அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தனை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 24, 2025. இன்றைய கோல்சாரம். திதி பிரதமை காலை 11:50 வரை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் பூரம் பின்னிரவு 2:07 வரை, பின்பு உத்திரம். நாமயோகம் சிவம் காலை 11:57 வரை, பின்பு சித்தம். கரணம் பவம் காலை 11:50 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பின்னிரவு 2:07 வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை 6:04. சூரிய அஸ்தமனம் மாலை 6:24. ராகு காலம் மாலை 4:34 முதல் 6:04 வரை. யமகண்டம் மதியம் 12:04 முதல் 1:34 வரை. குளிய காலம் மாலை 3:04 முதல் 4:34 வரை. சிரார்த்த திதி துபிதியை. சந்திராஷ்டமம் சதயம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் மகம் 3, சூரியன் மகம் 3, சந்திரன் பூரம் 1, செவ்வாய் அஸ்தம் 2, புதன் ஆயில்யம் 1, குரு புனர்பூசம் 1, சுக்கிரன் பூசம் 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி திருவோணம் 1. குரு மிதுனம், புதன் சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் சந்திரன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.